புனிதர் மதர் தியோடர் குரின். அனித்தரஸ் குரின் என்னும் இயற்பெயர் கொண்ட அன்னை தியோடர் குரின் ஒரு பிரெஞ்சு அமெரிக்க புனிதரும் கத்தோலிக்க அருட்சகோதரியருக்கான புனித மேரியின் முன்னெச்சரிக்கை சகோதரியரின் வூட்ஸ் எனும் துறவற சபையை நிறுவியவரும் ஆவார். இவரது தந்தை லாரன் குரின் மற்றும் இவரது தாயார் இசபெல் குரின் ஆவார். இவர்களுக்கு பிறந்த 4 குழந்தைகளில் இருவர் இறந்துவிட அனித்தரசும் இவரது இன்னுமொரு சகோதரியான மேரி ஜூன் ஆகியோர் மட்டுமே இருந்தனர். ஏறக்குறைய பிரெஞ்சு புரட்சியின் இறுதி கட்டத்தில் இவர் பிறந்தார். அக்காலத்தில் பிரெஞ்சு நாடு சீரழிந்து போயிருந்தது. அது பிரெஞ்சு கத்தோலிக்கர்களுக்கு நெருக்கடியை தந்தது. கத்தோலிக்கர்களின் பள்ளிகளும் ஆலயங்களும் மூடப்பட்டன. அநேக கத்தோலிக்க குருக்கள் வெளிநாடுகளுக்கு செல்ல முடிவெடுத்தனர். அனித்தரஸ் அநேகமாக இவரது தாயாரால் வீட்டிலேயே கல்வி கற்பிக்கப்பட்டார். 10 வயதில் முதன் முதலாக புது நன்மை பெற்றார். அன்றைய தினமே இவர் மத சமூகத்தில் இணைய முடிவெடுத்தார். இவருக்கு 15 வயதாகையில் இவரது தந்தை வீட்டுக்கு வர பயணப்பட்ட போது அவர் கொள்ளைக்காரர்களால் கொலை செய்யப்பட்டார். ஏற்கனவே 2 பிள்ளைகளை இழந்திருந்த இவரது தாயார் மிகவும் ஒடுங்கி போனார். தாயாரையும் சகோதரியையும் மற்றுமுள்ள வீடு தோட்டங்களையும் கவனித்துக் கொள்ளும் பொறுப்பு அனித்தரசிடம் வந்தது. தமது 20ஆம் வயதில் இவர் கத்தோலிக்க சபையில் சேரும் தமது விருப்பத்தை தாயாரிடம் தெரிவித்தார். ஆனால் தமது இழப்பிலிருந்து இன்னும் மீளாத இவரது தாயார் அதற்கு மறுத்துவிட்டார். மேலும் 5 வருடங்களின் பின்னர் அனித்தரசின் பக்தியின் ஆழத்தையும் அதில் உள்ள ஈடுபாட்டையும் அறிந்து கொண்ட தாயார் இசபெல் இவரை செல்ல அனுமதித்தார். கிபி 1823ஆம் ஆண்டு இளம் சகோதரருக்கான எனும் துறவு மடத்தில் இணைந்தார். அங்கே இவருக்கு கத்தோலிக்க பெயரான அருட் சகோதரி தியோடர் எனும் பெயர் சூட்டப்பட்டது. முதன் முதலாக தியோடர் மத்திய பிரான்சுக்கு போதனை மற்றும் கற்பித்தலுக்காக அனுப்பப்பட்டார். அங்கே இவர் தட்டமை நோய்வாய்ப்பட்டார். ஏறக்குறைய மரணம் வரை வந்துவிட்டார். இவரது உணவு குழாய் மோசமாக பாதிக்கப்பட்டது. மீதமுள்ள வாழ்நாள் முழுவதும் சரிவர உணவு உட்கொள்ள இயலாமல் அவஸ்தைப்பட்டார்.
அந்நாளில் ஐக்கிய அமெரிக்க நாட்டின் இண்டியானா மாகாணத்தில் உள்ள வின்சென்னஸ் மறைமாவட்டத்தின் முதலாம் ஆயர் சைமன் வில்லியம் ஹப்ரியல் புரூட் ஹைலாண்டியர் எனும் தமது பிரதிநிதி ஒருவரை பிரான்சுக்கு அனுப்பினார். தமது மறைமாவட்டத்தின் பள்ளிகள் மற்றும் சபைகளில் மத போதனை மற்றும் கல்வி கற்பிக்கவும் நோயாளிகளுக்கு உதவவும் சிறந்த அருட்சகோதரி ஒருவரை கண்டு அழைத்து வர முயற்சித்தார். மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலேயே கத்தோலிக்க குருக்கள் அங்கு இருந்ததால் மேற்கண்ட பணிகள் தொய்வுற்றிருந்தன. பிரான்ஸ், ஜெர்மன் மற்றும் ஐரிஷ் வம்சாவளியினரின் வருகை அவர்களது மறைமாவட்டத்துக்கு அவசியப்பட்டது. ஹைலாண்டியர் பிரான்சில் இருந்த காலத்தில் ஆயர் ஃப்ரூட் வின்சென்ட்ஸ் மறைமாவட்டத்தில் மரணமடைந்தார். இதன் காரணமாக ஹைலாண்டியர் ஆயராக அருள்பொழிவு செய்யப்பட்டார். பிரான்சில் இருந்த புதிய ஆயரின் முதல் பணி அங்கிருந்த அருள் சகோதரிகளின் துறவு மடத்தில் இருந்த சகோதரிகளின் ஒரு குழுவை கல்வி மற்றும் சேவை பணிகளுக்காக இண்டியானா வருமாறு வேண்டி அழைத்தார். அங்கிருந்து இண்டியானா செல்ல அருள் சகோதரி தியோடர் ஒப்புக்கொண்டார். கிபி 1840ஆம் ஆண்டு தியோடரும் அவருடன் 5 அருட் சகோதரிகளும் மிகவும் மோசமான வானிலையில் அட்லாண்டிக் சமுத்திரத்தில் பயணித்து இண்டியானாவின் அடற்காடுகளை சென்றடைந்தனர். இவர் தமது நல்லொழுக்கத்தால் மற்றவர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்தார். நம்பிக்கையின் மறு உருவமாக திகழ்ந்தார். தனது ஜெப வாழ்வினால் மிகவும் வலிமை பெற்று வாழ்ந்தார். தனது எளிமையான வாழ்வால் இவ்வுலக துன்பங்களை எதிர்த்தார். ஏராளமான துன்பங்களை பொறுமையுடன் ஏற்றார். அமைதியின் சிகரமாக இருந்தார். கற்பித்தலின் சிகரமாய் திகழ்ந்த அருட்சகோதரி தியோடர் நோயின் கொடுமை தாங்க இயலாமல் தமது 57ஆம் வயதில் மரணம் அடைந்தார். ஜெபம். நல்ல ஆயனாகிய இறைவா, யாக்கோபு 5:7 வசனத்தில் கூறப்பட்டது போல கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். இந்த இறைவாக்கிற்கு இணங்க நாங்களும் ஜெபம் என்னும் தூபத்தின் வழியாக உம்மை அணுகி வந்து அதன் மூலம் பிறருக்கு நல் வழிகாட்டியாக மாற வேண்டிய இறை வரங்களை தர உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனிதர் மதர் தியோடர் குரீன் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.